ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், சுகாதாரத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ மாவட்ட நலவாழ்வு சங்கம், அதாவது பார்த்தோன்னா ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. சுகாதாரத்துறையிலேருந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய மாவட்டத்துக்கு வந்து விட்டுருந்தாங்க. தென்காசி, ஸோ சேலம், ராமநாதபுரம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, கன்னியாகுமரி, சென்னை இந்த மாதிரி வந்து மாவட்டங்களுக்கு வந்து விட்டுருந்தாங்க. ஸோ இப்போ அதை தொடர்ந்து வந்து பாருங்கள் தூத்துக்குடி மாவட்டத்துக்குமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்ட வாரியாக முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே இந்த Notification வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணி எந்த போஸ்ட்டோ அந்த போஸ்ட்டோட நேம்லேருந்து உங்களோட name, father name, gender, date of birth, age இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸாக உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. தூத்துக்குடி மாவட்டத்துக்கான அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் சென்ட் பண்ண போகிறீங்க. தேர்ட்டி செப்டம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பதினோரு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இப்போ நீங்கள் காவலர் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி வந்து வரும். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள் ஏஎன்எம் கேட்டகரி. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இதில் வந்து நீங்கள் ஆக்சிலரி நர்சிங் மிட்வைஃப் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் எஸ்டி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அப்ளை பண்ணலாம். பிசி எம்பிசி டிஎன்சியாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் பல்நோக்கு பணியாளர்லேயே வந்து உங்களுக்கு வேரியஸ் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு டெய்லி வேஜஸில் வந்து உங்களுக்கான சேலரி இருக்கும். அதாவது தினமும் வந்து பார்த்தோன்னா முந்நூறுரூவா வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். பதினெட்டுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு நுண்கதிர் வீச்சாளர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் டுவெல்த் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரேடியாலஜிக்கான அசிஸ்டண்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே ஏஜ் லிமிட் வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து முப்பத்தி ஏழு, பிசி எம்பிசி டிஎன்சியாக இருந்தால் முப்பத்தி நாலு, ஓசியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் ஆயுஷ் மருத்துவ அலுவலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரியில் வந்து பாருங்கள் பியூஎம்எஸ், பிஹெச்எம்எஸ், பிஹெச்எம்எஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு நேர்காணல் வச்சு தான் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.